ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் 80லேருந்து இருக்குண்ணா. 80லேருந்து 120 130 வரைக்கும் நம்ம பண்ணையில் மாடு இருக்குது.
எனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்குது. நான் வரும்போது எப்படி நினச்சி நான் அதுக்கேற்ற மாதிரியே இருக்குது.
அதே மாதிரி மாடு அமைஞ்சிக்கிட்ட அப்படி தானே?
இந்த கலர் வாங்கினா தான் வந்தேனே.
இந்த கலர் தானே? இந்த கலர் எதனால உங்களுக்கு பிடிச்சிருக்குண்ணே?
ஆமாம்.
காரணம்?
காலையில் எழுந்திரிச்சு நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல மங்களகரமாக இருக்கணும், அது பிடிக்கும்.
ம், மங்களகரமாக இருக்கும். காலைல எழுந்துச்சுன்னா மாடை பார்த்துக்கலாம். வணக்கம் பிரதர், நம்ம முகவரி சொல்லுங்க.
அண்ணா வணக்கண்ணா. நான் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் நான் பண்ண அமைஞ்சிருக்கேண்ணா. வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரம், வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 200 மீட்டர் தூரம்னா, டோல்கேட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நான் பண்ண அமைஞ்சிருக்கேண்ணா. நான் ஃபார்ம் பேர் பார்த்தீங்கன்னா அருள் டெய்ரி ஃபார்ம்னா. நம்மள்ட்ட எப்போ வந்தாலும் 20 மாடு கம்மி இல்லாத 20 30 25 30 மாடு கம்மி இல்லாத இருக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 25 மாடு வந்திருக்குண்ணா. 25 மணி நேரத்து வந்தது. இன்றைக்கி 18 மாடு இன்றைக்கி சேலாக இருக்குது. நேற்று இன்றைக்கி சேலாக இருக்குது. மீதி இப்போ ஒரு 7 மாடு இருக்குண்ணா. 7 மாட்டையும் பார்க்கலாம்ண்ணா. நம்மளோட மாடு பார்த்திங்கன்னா எல்லாமே செலெக்ஷனான மட்டும்தான் வரும். அதனால தான் நம்ம கட்டுத்தல மாடு விற்கிதுண்ணா. பொருள் எல்லாம் தரமான பொருளாக தான் இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் 80லேருந்து இருக்குண்ணா. 80லேருந்து 120 130 வரைக்கும் நம்ம பண்ணையில் மாடு இருக்குது. இங்கே வரவங்க ஒருத்தவங்க விலை அதிகமாக இருக்கணும்னு நினைக்கலாம். ஆனால் நம்மள்ட்ட வந்து பொருள் குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கும். நம்மள்ட்ட நேரில் வந்து மாடு பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த மாடு இவ்வளோ கொடுத்தா வாங்கலாம்னு அவங்களுக்கு தெரியும். வீடியோவில் பார்க்கும்போது மாடு சின்னதாக கூட தெரியல, ரேட் அதிகமாக தெரியுதும்பாங்க. ஆனால் நம்மள்ட்ட வந்து மாடு வாங்க முக்கால்வாசி நேரில் வந்துடுங்க. வர முடியாத பட்சத்துக்கு வீடியோ கால் பண்ணுங்கள், மாட்டை காட்டுறேன், பிடிக்குதுன்னு அட்வான்ஸ் போட்டு விடுங்க, மாடு ஏற்றி விட்றோம். வாங்க ஒவ்வொரு மாடும் இருக்க மாடு எல்லாத்தையும் பார்க்கலாம்ண்ணா. ஹெவி சைஸான மாடு, நெய்க்கட்டான மாடு, ரெட்டை முதல் அருமையான மாடு, நல்லா குணமானது பாருங்கள். நல்லா குணமாக நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு. இன்னும் மடி லூஸ் ஃபுல்லாக இருக்குதுண்ணா. இன்னும் 20 நாள் டைம் ஆகும். ஃபுல்லாக மடி அடிச்சு தான் கன்று போடும். மிஷின்லேயும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம். நல்லா நெய்க்கட்டான ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ஓகே பிரதர், நல்ல நெய்க்கட்டான மாடுண்ணே.
நெய்க்கட்டான மாடு, ரெட்டை முதுகு மாடு. முதுவை பின்சுருக்கு பாருங்கள், அவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்கள்.
சுருக்கு காட்டுங்க எப்படின்னு பார்ப்போம். இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
இன்னும் 20 நாள் டைம் ஆகும். ஃபுல்லாக மடி வச்சு தான் கன்று போட.
20 நாள் டைம் பிடிக்கணும்.
முதுகு பாருங்கள், ரெட்டை முதல் எப்படி மாடு பாருங்கள். அழகுல கலர் ஜோக்கில் அருமை.
ஜாமுனு மாடு ஒரு எலும் பார்க்க முடியலண்ணே.
ஒரு எலும்பு கூட தெரியாது. ஹெவி சைஸான மாடு. சுழி சுத்தமான கிளி கொம்பு, சும்மா சின்ன சின்ன கொம்பு, கிளி கொம்புங்கிறது இதுதான்.
ஓகே ஓகே பிரதர், நல்ல முகலட்சணமான மாடு, சாட்டான மூஞ்சுண்ணே brother.
முக லட்சணம் அருமையான லட்சணம். சின்ன முறை ஜெர்சியில் HF mix ஆன மாடு இந்த மாதிரி தான் முகம் வரும். சும்மா சின்னதாக தான் முகம் வரும்.
Okay okay brother,
நான் கொம்பு பாருங்கள், சின்ன சின்ன கொம்பு, ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதல் தரமான மாடு.
okay brother.
நல்லா பைக்காலு காம்பு வரிசையில் அருமையான வரிசை.
ம்,
இன்னும் 10 கணக்கு தாராளமாக கட்டு தர விட்டு வெளியே தேவையில்ல.
மாட்டு நட்டை எப்படி இருக்கு பிரம்மாண்டமாக நடக்கண்ணா brother.
நட அப்படியே பாருங்கள், யானை மாதிரி தான் இருக்கும். அப்படியே பொறுமையாக தான் நடக்கும்.
Okay okay brother.
Heavy சைஸான மாடு. தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. போட முடியாத குடும்பம் தான் அந்த மாட்டுக்கெல்லாம்.
Okay brother.
எதை போட்டினாலும் சாப்பிடும். கறவைக்கு தீனி தண்ணி எந்த பிரச்சனையும் கிடையாது.
காட்டு மேய்ச்சல் இருந்த மாதிரி தான் உங்களுக்குண்ணே.
காட்டு மேட்சில் இருந்த மாடு டாப் குவாலிட்டியான மாடு அதெல்லாம்.
Okay brother. Okay brother.
இதெல்லாம் 100ல் ஒரு மாடு. அந்த மாதிரி மாடு கிடைக்க மாட்டேங்குதுண்ணா. இப்போ நம்மளுக்குலாம் இந்த மாதிரி மாடு கலரில் உடம்பு கணத்தில் அந்த மாதிரி அப்போ தான் நம்மளுக்கு பிடிக்கும்.
ம் ஓகே பிரதர்.
இந்த மாதிரி மாடு தான் பிடிக்கும்.
மாடு எப்படி நடக்குண்ணே?
நல்லா நடையில் அருமையாக இருக்கும். கை கால் சுத்த பத்தல அருமையான மாடு.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
அண்ணா எங்களது ஆந்திராண்ணா, பூண்டிலேருந்து வரேண்ணா.
ஆந்திரா பூண்டிலேருந்து வரீங்க அப்படி தானே?
ஆமாண்ணா.
சரி ஓகே. அங்கேருந்து இங்கே எவ்வளோ தூரம் வருதுண்ணா?
360 கிலோமீட்டர் வருதுண்ணா.
அப் அண்ட் டவுன் வந்து 700 கிலோமீட்டர் வருது.
அப் அண்ட் டவுன் 700 கிலோமீட்டர்.
சரி, Arul dairy farm எப்படி வந்தீங்க?
நான் யூடியூப்பில் பார்த்து தானே வந்தேன்.
யூடியூப்பில் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
ஒரு 3 மந்த்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேண்ணா.
ஒரு 3 மாதம் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரி, 3 மாதம் பார்த்துட்டு இங்கே வரணும் எப்படி உங்களுக்கு தோணுச்சுண்ணே?
ஆல்ரெடி எங்கள் ஒய்ஃபை தான் பார்த்துட்டு இருந்தாங்க யூடியூப்பில். சொல்லி அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கா.
ம்
அவர்கிட்ட பேசின விஷயம் எனக்கும் தெரியாது.
ஓகேண்ணே.
நான் நிறைய பார்த்துட்டு இருந்தேன், எங்கே எடுக்கலான்ட்டு ஐடியாவே இல்லை எனக்கு.
ம்
அதுக்கப்புறம் எங்கள் ஒய்ஃப் நான் சொல்லிச்சு, வேறு எங்கே எடுக்காத, அருள் டைரி ஃபார்மில் மட்டும் எடு, அவர் மாட்டுக்கு வந்து கேரண்டி தராரு, நல்லா இருக்கு மாடு.
ம் ம் ம்
எங்கள் ஒய்ஃப் ஒரு 3 டைம்ஸ் பேசியது. அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக வந்து நான் கால் பண்ணி பேசினேன் அண்ணங்கிட்ட.
Okay okay.
அதுக்கப்புறம் தான் சொன்னார், மாடு வந்து வெள்ளிக்கிழமை காலையில் வரும், நீங்கள் வேலைக்கிழமை கிளம்பி வந்துருன்னு சொன்னார்.
ஓ சரிங்கண்ணா. நேற்றே கிளம்பி வந்துட்டீங்க அப்படி தானே?
ஆமாம்.
வந்தோன்னே எத்தனை மாடு இருந்துச்சுண்ணாங்கண்ணே?
இங்கே வரும்போது 20 மாடு கிட்டே இருந்தேண்ணா.
உங்கள் மாடு எல்லாம் பிடிச்ச மாதிரி இருந்துச்சா? இல்லை வீடியோவில் எப்படி மாடுகள் எப்படி தெரியுது, நேரில் எப்படி மாடு தெரியுதுண்ணே?
ஆ கண்டிப்பாக. வீடியோவில் பார்த்தா நேரில் பார்த்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குண்ணா.
ஆ பிரம்மாண்டமாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரும்போது எப்படி மாடு வாங்க நினச்சி வந்தியோ
எனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்குண்ணா. வரும்போது எப்படி நினச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரியே இருக்குண்ணா.
அதே மாதிரி மாடு அமைஞ்சிக்கிட்ட அப்படி தானே? சரி ஓகே. எவ்வளோ கறவை சொல்லியிருக்காங்கண்ணா?
கரை வந்து 20 22 சொல்லியிருக்காருண்ணா.
எவ்வளோ கறக்கும் உங்கள் கணிப்பு?
என் கணிப்பு வந்து அவர் சொன்னபடி கண்டிப்பாக கறக்கும். நம்ம பார்த்துக்கிற விதத்தில் இருக்குது.
உங்கள் ஏரியா நல்ல கிளைமேட்னா நல்லா இருக்குமா?
என் கிளைமேட்டு மழை சீசனும் இருக்குது, வெயிலும் இருக்குண்ணா, ரெண்டும் இருக்குண்ணா.
ரெண்டுமே இருக்குது.
இப்போ அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HFல ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடுனா ஹெவி சைஸான மாடு. இந்த மாடு வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு தான். 6 பல்லு பிரம்மாண்டமான உருவம். நல்லா மடி செட்டு பாருங்கள். நல்லா பட்டன் காம்பில் அருமையான காம்பு வரிசை. 4 காம்பு ஒரே மாதிரி தான். மடி லூஸ் பாருங்க, அவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
என்ன நரமூட்டை எப்படி இருக்குண்ணா பிரதர்?
நல்லா அடி நரம்புலாம் பாருங்க. டபுள் சைடு ஒரே மாதிரி தான். அடி வயிற்றுலேருந்து நரம்பு ஸ்டார்ட் ஆகுது அந்த மாட்டுக்கு. டபுள் சைடு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஹெவி சைஸான மாடு.
ஓகே பிரதர்.
மடி லூஸ் பாருங்க, அவ்வளோ லூஸ் பாருங்க.
இவ்வளோ சுருக்குண்ணா பின்மாட்டிய பட்டாய் கலப்பு தானே?
ஃபுல்லாக மடி 22 லிட்டர் அவங்க சொல்லி கொடுத்தா நம்ம 20 லிட்டர் கேரண்டி கொடுத்தா விடலாம் அந்த மாடு. யாருக்கெல்லாம் தைரியமாக எந்த ஊருக்கு போனாலும் 20 லிட்டர் கறவை பயப்பட தேவையில்ல.
ஓகே ஓகே பிரதர்.
சுழி சுத்த எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது.
நல்ல எலும்பு கனமான மாடுண்ணா பிரதர்.
நல்ல எலும்பு கனமான மாடு.
எலும்பு எப்படி இருக்குண்ணே? பட்டாய் கலப்புதே.
இந்த மாதிரி மாடு ஆனால் நோய் நொடி நல்லா தாங்கணும்.
ம் ஓகே.
எலும்பு கனமான மாடு நல்லா தாங்கும். வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு, 2 பல்லு நல்லா நடையில் அருமையான நடனா.
நட்டை எப்படி இருக்குண்ணே? தங்க தேர் மாதிரி தான் நடக்குண்ணே.
கை கால் சுத்த பத்தத்தில் அருமையான மாடு.
ஓகே ஓகே.
தொட்டி தீனிக்கு அருமையாக இருக்கும். எதை போட்டினாலும் சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கணும்.
ம் Okay brother.
குணத்தில் குழந்த மாதிரி தான் இருக்கும். உருவம் தான் பெருசு, குணமனத்தில் அருமையான கிடேரி.
ம் நல்ல சாதுவான மாடுண்ணே.
நல்லா சாதாரணமாக 10 கணக்கு தாராளமாக வச்சிடலாம்.
தூரிலாம் எப்படி பிரதர் இருக்கு?
நான் காம்பெலாம் சாஃப்டாக இருக்கும், டைட் வராது. நான் காம்பெலாம் காம்பு டைட்டு வர மாதிரிலாம் இது கிடையாது.
ஓகே
காம்பை நான் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம், டைட் வருமா இல்லை சாஃப்டாக இருக்குமான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே பிரதர்.
காம்பெலாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ம்
பீசுறதுக்கு யார் லேடிஸ் குழந்தைங்க யார் வேணாலும் பால் பீசிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் காம்பெலாம். அதெல்லாம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிஷின் கரையாக்கணும் கை கரையாக எதுக்குனாலுமே ஒன்றும் செய்யாது அப்படி தானே?
மிஷின்லேயும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம். நெத்தியில் பாருங்க அழகான ஒரு வெள்ளை இருக்கும்.
பார்க்க நல்லா இருக்குண்ணே.
டாப் குவாலிட்டியான மண்ணெல்லாம்.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கங்க.
அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்கேன்.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
இங்கே நாமக்கல் புதன் சந்தை.
உங்கள் பேருண்ணா?
பாஸ்கரனுங்க.
சரிங்கண்ணா. நீங்கள் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணா?
இன்னைக்கு 2 மாடு வாங்கியிருக்கேன்.
2 மாடு வாங்கியிருக்கீங்க.
4 வாங்கலான்னு வந்தேன்.
ம்
எனக்கு 2 தான் இன்றைக்கி பிடிச்சது, அதனால் 2 வாங்கிட்டேன்.
சென மாடுங்களா கண்ணு மாடுங்களாண்ணே?
ஒன்று கண்ணு மாடு, அது சென மாடு.
ஓ, சென மாடு. ஓ, 2 மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், 2 மாடு வாங்கியிருக்கேன்.
இதுக்கு முன்னால் இங்கே வந்து வாங்கியிருக்கீங்களா மாடு? வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கேன்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணே?
2 மாடு ஏற்கனவே வாங்கியிருக்கேன்.
2 மாடு எப்படி இருக்குது?
ஆ, நல்லா இருக்குது. அதனால தான் இங்கே வரேன். இங்கே கைராசி நல்லா இருக்குது உங்களுது.
ம்
பால் அவங்க சொன்ன மாதிரி இருக்குது, மாடு நல்லா இருக்குது.
ம் ம்
எங்களுக்கு வந்து அதனால் பிடிச்சதுனால தான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு மறுபடியும் இன்றைக்கி வந்தோம் வாங்கலான்ட்டு.
ம் நீங்கள் 4 மாடு வாங்கலாம்னு நினச்சது 2 மாடு கிடச்சிருக்கு.
2 தான், ஏன்னா நைட்டே எல்லாம் விற்றுட்டாங்க.
ஓ, கொடுத்துட்டாங்க அப்படி தானே?
ஆமாம், கேட்டால் நைட்டே எல்லாம் போயிடுச்சு.
சரி சரி, ஓகே. நம்ம அடுத்த வாரம் வருவீங்களா?
அடுத்த வாரம் வரோம், கண்டிப்பாக வரோம். வேணும் இருக்குது,
சொன்ன பால்லாம் இருக்குது. குணம் இந்த மாடு 2 மாடு பார்த்தீங்கன்னா குணம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இப்போ எங்கள் வீட்டில் தான் பிடிச்சாங்க, நல்லா ஒன்றும்.
ஆ, ஓ, அக்கா தான் ஃபுல்லாக பார்க்குறாங்க.
ஆமாம்,
சரி சரி, ஓகே ஓகே. சுழிலாம் நல்லா இருக்குங்களா?
நான் சொல்லி நல்லா இருக்கு.
எல்லாமே கிளியராக இருக்குது.
ஆ, எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நம்பி மாடு இங்கே வந்து வாங்கலாமா?
கண்டிப்பாக வாங்கலாம். அதுதான்
மாடு ரொம்ப லாபம் இருக்கா இல்லைங்களா? நான் அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
நல்லா இருக்கு.
நல்ல லாபம் இருக்குது.
ஆ, நல்லா லாபம் இருக்குது.
தீவனங்கள் என்ன தீவனம் கொடுக்கீங்கண்ணா மாட்டுக்கு?
நான் வந்து ஹட்சனுக்கு போகிறதுனால ஹட்சன் தீவனம் தான் கொடுக்க, சந்தோஷ் தீவனம்.
ம். ஓ, சந்தோஷம் கொடுங்க. நல்லா பால் இருக்குங்களா?
ஆ, அதுதான். பால் நல்லா இருக்குது.
பால் நல்லா இருக்கு.
ஆ, பால் நல்லா இருக்கு.
சரி, ஓகேண்ணா.
ஆ.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு சந்தன பிள்ளை கலர்னா, சந்தன பிள்ளையில நல்லா ஜெர்சி மாடு இது. நல்லா கலர் பேட்ச், சூப்பர் கலர் பேட்ச்னா நல்லா சின்ன மூஞ்சி, சின்னதாக இருக்கும் மூஞ்சி, சும்மா சின்ன சின்ன கொம்பு, கிளி கொம்பு மாதிரி சின்ன சின்ன கொம்பு, ஹெவி சைஸான மாதிரி ரெட்டை முதுகு மாடுனா.
ஓகே ஓகே பிரதர்.
மாடு கண்ணு போதும் டைம் பார்த்தீங்கன்னா 15 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் டைம் இருக்குது.
ம்.
ஃபுல்லாக மடி வச்சு தானே கண்ணு போடும்.
மட்டி சூப்பர் மாடுண்ணா பிரதர்.
தரமான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு. ஜெர்சியில் நல்லா ஜெர்சி ஒரிஜினல் ப்ரீட் மாடு இது. சும்மா சின்ன சின்ன கொம்பு, நெத்தியில் அழகான வெள்ளை இருக்கும்.
ஓகே பிரதர். ம்.
நல்லா மடி செட்டு காம்பு வரிசை எல்லாத்துலேயும் அருமையான வரிசை.
ஓகே பிரதர்.
கண்ணு போகிறதுனா 15 நாள்லேருந்து 20 நாள் டைம் ஆகும். தலையத்தில் 18 லிட்டர் கறந்தோம்னா அது ரெண்டாம் நேற்று கிட்டேரி.
ம்.
மூஞ்சி வரும் நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை, சும்மா சின்னாண்டு மூஞ்சி.
பார்க்க அழகா இருக்காண்ணே.
பார்க்கறது கட்டத்தில் கடை லட்சணமான கிட்டேறினா. வயசு 6 புல்லு தான். 6 புல்லு ரெட்டை முதல்ல சுழி சுத்தமான மாடு.
ஓகே
கறவைக்கு தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே பிரதர். ம்
மடி இப்போ தான் மடி வைக்க ஸ்டார்ட் ஆயிருக்குது. என்ன ஒரு 15 நாள் கழிச்சு தான் மாடு பார்க்கறது நல்லா பவராக தெரியும். இப்போ மடி கம்மியாக இருக்குது.
ம்.
இன்னும் 15 நாள் கழிச்சு பார்த்தா மாடு நல்லா பார்க்கறது பவராக இருக்கணும்.
பட்டையை கிளப்பிடும் அப்படி தானே?
நல்லா பட்டையை கிளம்பு குணமான மடிச்செல்லாம் நீ கட்டுறோம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா குணமானது பாருங்கள், நல்லா குணமானம். அரியா பிள்ளைங்க கூட பால் பீசிக்கலாம் பாருங்கள். நல்லா காம்பு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. நரம்பு தனியாக நல்லா டபுள் சைடு ஒரே மாதிரி தான் இருக்கும். மடி லூஸ் பாருங்கள்.
பின் சுருக்கட்டும். இவ்வளோ சுருக்குறீங்க பிரதர்.
இன்னும் ஃபுல்லாக மடி இருக்கும். 18 லிட்டர் அது சாலிடாக கறக்கூடிய மாடுண்ணா.
நல்லா எஸ்என்எஃப் கவலைப்பட தேவையில்லை அப்படி தானே?
ரெட்டை முதல் ஹெவி சைஸான மாடு. எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு பயப்பட தேவையில்ல. எஸ்என்எஃப் ஃபேட்டு நல்லா இருக்கும். இந்த கலருக்கு பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு பயப்பட தேவையில்ல. டாப் குவாலிட்டியான கிட்டேரிண்ணா.
ஓகே பிரதர். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணா.
ரெண்டா டைம் வரீங்க அப்படி தானே?
ஆமாங்கண்ணா.
இதுக்கு முன்னாடி எப்போ வந்துருக்கீங்க? எவ்வளோ நாள் இருக்கணும்?
நாங்கள் வாரம் வாரம் வந்து தானே இருக்கோம். ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை வந்துட்டு தான் இருக்கோம்.
வந்துட்டு தான் இருக்கீங்க.
வந்து கறந்து வாங்கிட்டு தான் இருக்கோம்.
மாடு வாங்கிட்டு தான் இருக்கீங்க, ரெகுலராக வாங்கிட்டே தான் இருக்கீங்க அப்படி தானே?
வாங்கிட்டு தான் இருக்கோம். வாங்கிட்டு தான் இருக்கோம்.
சரி, Arul dairy farm மாடுகள்லாம் எப்படின்னு இருக்கு?
நல்ல தரமாக இருக்குண்ணா.
தரமாக இருக்கு. இதுக்கு முன்னால் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
தரமாக இருக்கும். இது வரைக்கும் ஒரு 5 மாடு வாங்கியிருக்கோம்.
15 மாடு வாங்கியிருக்கீங்க. சரி, இன்னைக்கு எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க மொத்தம்?
இப்போ 2 மாடு வாங்கியிருக்கோண்ணா இன்றைக்கி.
கண்ணு மாடுங்களா சென மாடுங்களாண்ணே?
சென மாடுண்ணா, ரெண்டுமே சென மாடு.
ரெண்டுமே சென மாடு தான் வாங்கியிருக்கீங்க. சரி, காலைல எப்போ வந்தீங்க?
காலை விடிய காலை 3 மணிக்கு வந்தோண்ணா, நைட்டு 9 மணிக்கு கிளம்பணும்.
9 மணிக்கு கிளம்புனா 3 மணிக்கு வந்துட்டீங்க.
3 மணி 4 மணிக்கு வந்துட்டோம்.
எதனால அவ்வளோ சீக்கிரம் வந்து மாடு வாங்குறீங்க, என்ன காரணம்ண்ணே?
ஏன்னா தரமாக இருக்கும் மாடு, ஏன் சீக்கிரம் விற்றுட்டு போது பார்த்து நல்லா தான் வாங்கலான்ட்டு, வேறு ஒன்றும் இல்லை.
ஓ, 3 மணிக்கே வந்தால் தான் நம்மளால் மாடு வாங்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் மாடு வாங்கியிருக்கீங்க.
கொஞ்சம் நல்லா முடியும். ஆமாம் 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 ஆமாம்.
மாடு குணம்லாம் பார்த்தீங்களா?
நல்லா இருக்குண்ணா குணம்லாம், எந்த குறையும் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. சரி, எல்லாரும் செவல நிறம் மாடு விரும்புவாங்க, நீ கருப்பு விரும்ப காரணம் என்னண்ணே?
ஹெச்எஃப்ல கிராஸ் மாதிரி இருந்தால் கொஞ்சம் பக்கம் நல்லா தாங்கிட்டு பால் கரை வருன்ட்டுண்ணா.
பால் கரை வரும்.
பால் கரை வருன்ட்டு
சரி, வாங்கிட்டு போனால் மாடெலாம் அவங்க சொன்ன பால் இருக்குங்களாண்ணே?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா.
எல்லாமே நல்லா பெஸ்ட்டாக இருக்குது.
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி, Arul dairy farm மாடு நம்பி வாங்கலாமா?
வாங்கலாண்ணா, தாராளமாக வாங்கலாம்.
வாங்கலாம்.
சில கிராஸ் டைப்பான மாடுனா பியூர் ரத்த சேவல் இந்த மாடு.
ஓகே. ம்.
நிறைய பேர் ரத்த சேவலையில் வேணும் விரும்புகிறாங்க. அவங்களுக்கு இந்த மாடு தாராளமாக சூஸ் ஆகிக்கணும். நல்லா மடி செட்டு காம்பரிசியில் அருமையான வரிசை. அந்த மாடு கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா இன்னும் 15 நாள் டைம் இருக்குது.
ஓகே பிரதர். ம்.
தலையத்தில் 22 கறந்த மாடு, சுழி சுத்தமான மாடு, ரெட்டை முதல் ஹெவி சைஸான மாடுனா.
Okay brother.
ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
ம்.
கறவைக்கு தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா முகலட்சணமான மாடு. வயசு பார்த்தீங்கன்னா ஆறாப்புலேருந்து கடப்பல்ல அப்போ தான் கடப்பல்ல துளி துளியாக முளைக்குது.
ஓகே.
நல்லா மடி செட்டு காம்பரிசியில் அருமையாக இருக்குது. யார் வேணாலும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம், மிஷின் போகிறவங்களும் நல்லாயிருக்கும்.
Okay brother.
காம்பில் ரோஸ் காம்பு.
ம்.
இன்னும் கண்ணு பார்த்தா 15 நாள் அப்போ தான் ஃபுல்லாக மடி வச்சு தான் கண்ணு போடும். இப்போ தான் மடி ஒரு அரை மடி விட்டுருக்கணும்.
நல்லா எஸ்என்எஃப் ஜம்முன்னு இருக்குண்ணா பிரதர்.
எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு அருமையாக இருக்கும். எருமை பாலுக்கு ஈக்குவலாக வரணும். அதெல்லாம் ஆனால் மடி லூஸ் பாருங்கள், ஃபுல்லாக மடி வைக்கும்.
இதெல்லாம் 4 ஹெச்எப் மாடு, இந்த ஒரு மாடு சூப்பராக இருக்குண்ணே.
இதெல்லாம் ஃபார்முக்கு போகிறவங்க தாராளமாக இந்த மாதிரி மாடு வாங்கிக்கலாம். நல்லா மடி லூஸ் ஃபுல்லாக குணத்தில் அரியா போலமாக தான் இருக்குங்க பாருங்கள். நல்லா குணமனம், நல்லா மடி லூஸ் பாருங்கள், ஃபுல்லாக மடியில் நரம்பு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். அப்படியே பைப் மாதிரி டபுள் சைடு ஒரே மாதிரி தான் நரம்பு கூடி இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்ணா பிரதர்.
4 கம்பு ஒரே மாதிரி ஈவனாக தான் இருக்கும். நல்லா மடி லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. இன்னும் ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்டு போய் நல்லா பேக் வெயிட் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் மாடு.
ஓகே, ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்லா பேக் வெயிட்டு தரமான கெடேரி. ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
காட்டு மேய்ச்சல் இருந்த மாதிரி தான் உங்களுக்குண்ணே.
காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி மாடெல்லாம் திருவண்ணாமலை சைடு சென்னை சைடு போனால் நல்லா கறக்கும், நல்லா கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு அதெல்லாம்.
Okay brother, okay brother.
ஓகேண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம், சொல்லுங்கண்ணா.
வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்குண்ணா.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நான் சங்கத்துலேருந்து வரேண்ணா, திருவண்ணாமலை மாவட்டம்.
திருவண்ணாமலையிலேருந்து வரீங்க. உங்கள் பேருண்ணா?
ஆமாம், முகேஷ்ன்றண்ணா.
வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணா?
13 மாடு வச்சுருக்கேண்ணா.
13 மாடு. பண்ணையாக தான் வச்சுருக்கீங்க. ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறீங்களா இல்லை நீங்கள் ஓனாக தான் பார்த்துட்டு இருக்கீங்க?
நம்ம தான் பார்க்குறேண்ணா. ஓனாக பார்க்குறேண்ணா.
சரி, ஓகேண்ணா. Arul dairy farm எப்படி வந்தீங்கண்ணா?
ஒரு 3 மாதம் யூடியூப்பில் பார்த்துருந்தேன். பார்த்துட்டு சந்தைக்கு போய் இப்போ நிறைய பார்த்தேன்.
வரணும்னு எப்படி என்ன வந்துச்சு உங்களுக்கு? ம்.
அங்கே செலெக்ஷன் பண்ண முடியல,
செலெக்ஷனில் சந்தைக்கு போனே உங்களுக்கு செட் ஆகலை.
செட் ஆகலை.
ஆ.
சரி வந்தேன். சரி மாடு கொஞ்சம் தரமாக இருந்துச்சு.
ம்.
சரி பார்த்து 2 மாடு பிடிச்சிட்டேண்ணா.
2 மாடு பிடிச்சிருக்கீங்க. வரும்போது என்ன கலர் மாடு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்கண்ணா?
இந்த கலர் வாங்கினேன் தான் வந்தேண்ணே.
இந்த கலர் தானே? இந்த கலர் எதனால உங்களுக்கு பிடிச்சிருக்குண்ணே காரணம்?
ஆமாண்ணே. இல்லை, சிவாஜி ஹெச்எஃப் வந்து கொஞ்சம் எனக்கு பிடிக்கும்.
ஆ சரி, ஓகே.
காலையில் எழுந்திரிச்சு நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல மங்களகரமாக இருக்கணும், அது பிடிச்சது.
ம். மங்களகரமாக இருக்கும். காலைல எழுந்துச்சுன்னா மாடை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வாங்கிட்டு போகிறீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரி, வீட்டில் வேறு வீட்டில் வச்சிருக்க மாடு என்ன கலர் மாடெலாம் வச்சுருக்கீங்க?
செவல் மட்டும் தான் வச்சுருக்கேண்ணா.
ஃபுல்லாக செவலை தான் வச்சுருக்கீங்க.
எல்லாம் செவல் தான் வச்சுருக்கேண்ணா.
செவலை தான் எதனால் விரும்புறீங்க? உங்களுக்கு என்ன காரணம்?
இல்லை, எங்கள் கிளைமேட்டுக்கு அதுதான் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்குது.
ஹெச்எஃப் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ம்.
அதனால சரி செவல் மட்டும்.
சரி, மாடு வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லைங்களாண்ணே?
தீவனம் பொறுத்து நம்ம பராமரிப்பு பொறுத்துண்ணா.
பராமரிப்பு பொறுத்து இருக்குண்ணே. வேறு பண்ணைக்குலாமே மாடு வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, வாங்கலைண்ணா.
டேரெக்டாக இங்கே தான் வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இங்கே நல்லா இருக்குது. இங்கே நம்பி மாடு வாங்கலாமா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வாங்கலாண்ணா வாங்கலாண்ணா.
குணம்லாம் எப்படி இருக்கு மாட்டில்?
ரொம்ப அமைதியாக இருக்குண்ணா. குழந்த சாதுவான மாடு, குழந்த குணம் அந்த மாடு.
சாதுவான மாடு தான்.
ஆமாம் ஆமாண்ணா, நல்லா நல்லா இருக்குண்ணா.
சரி, okay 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 okay
நான் இப்போ பார்க்குற மாடு பியூர் ஜெர்சி மாடுங்கண்ணா. இது Colour பார்த்தீங்கன்னா செம்புத்து கருப்புன்னு சொல்லுவாங்க.
okay brother.
அது டபுள் கலர் கலந்த மாடு.
ம்.
செம்பூத்து கருப்பு கலந்த மாதிரி இருக்கும். நல்ல மடிசெட், நல்ல காம்போர்ஸாக.
ஓகே.
ஜெர்சியில் நல்ல ப்ரீடு மாடு இது.
ம்.
ஒரிஜினல் ஜெர்சி இது.
ம்.
கொம்பு பார்த்தீங்கன்னா சும்மா சின்ன சின்ன கொம்பு, சும்மா சின்னோண்டு கொம்பு தான் இருக்கும்.
ஓகே. ம்.
நல்ல முக லட்சணம், சின்ன மூஞ்சி.
ம்.
ஜெர்சியில் நல்ல ப்ரீடுக்கு ஷார்ட்டான மூஞ்சி தான் வரும்.
ஓகே.
நல்லா காதெல்லாம் பாருங்க, முடி அருமையாக இருக்கும். ஜெர்சி மாடு தான் இந்த மாதிரி காதில் முடி வரும்.
ம்.
ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடு. நல்ல மடி செட், நல்ல காம்போர்ஸாக 20 லிட்டர் கறவை வரும்.
ஓகே பிரதர்.
இன்னும் கண்ணு பார்த்தோன்னா 10 நாள் டைமு ரெட்டை வரி மடியில் அமைஞ்சிருக்கு.
ஓகே. ம்.
நல்லா மடி செட்டு காம்போஸில் எந்த தப்பும் கிடையாது. டாப் குவாலிட்டியான கெடேரி.
ஓகே பிரதர்.
வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு தான்.
நல்ல கருங்காமல் அமைஞ்சிருக்குண்ணா பிரதர்.
6 பல்லு கருங்காமல் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
கெடேரி பார்த்தீங்கன்னா தரமான கெடேரி.
ம்.
கறவைக்கே தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சுழி சுத்தமான மாடு. நல்ல முக லட்சணம், அருமையான லட்சணம். கட்டுதல் கட்டினா மாடு பார்த்தாலும் 10 பேர் பார்த்தாலும் ஆசைப்படக்கூடிய மாடு.
ஃபஸ்ட் டைம் மாடு வாங்குறேன், இப்படி மாடு தான் வாங்குவாங்களோ?
நான் ஃபஸ்ட் டைம் பண்ண வைக்கிற இந்த மாதிரி மாடு 2 பேர் கட்டினா கட்டுதல டிஸ்டீர் வராதுண்ணா.
ஓகே.
அதனால் நல்லா மடி செட்டு காம்போஸில் அருமையான வருஷம் பாருங்கள். நல்லா காம்பு டிஸ்டன்ஸ்லாம் பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள்.
ஜம்முன் இருக்குண்ணே,
ஃபுல்லாக மடி எடுத்தாங்க நரம்பு கொடி பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். அடி நரம்புலாம் ஜம்முன்னு இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணா பிரதர்.
நான் கறவைக்கு தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெட்டை முதல் ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஆனால் ரெண்டு மாடு தான் வாங்கினேன், இப்போ ஒரு மூணாவது மாடு வாங்கியிருக்கீங்க.
அது பார்த்தேன், அது இப்போ பார்த்து கொஞ்சம் நல்லா இருந்தது, பிடிச்சது.
ம்.
சுழி சுத்தமாக இருந்தது, மடி நல்லா இருந்தது.
ம். ம்.
இந்த கண்ணு போடணும் 10 நாள் ஆயிரும்.
சரிங்கய்யா.
சரி இப்போ கொண்டு போயிடலான்ட்டு அதையும் சேர்த்து பேசிட்டோம்.
ம். அது எப்படி இருக்குது? குணம்லாம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குதா, பொறுமையாக இருக்குது.
நல்லா இருக்குண்ணே. ம்.
மடி காம்பெலாம் தொட்டாலும் ஒன்றும் பொறுமையாக இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
ஃபேட் நல்லா இருக்கு அப்படி தானே? சொசைட்டியில் உங்களுக்கு ஃபேட் பொறுத்து பாலா இல்லை ரேட்டா?
ஃபேட்டு தான், ஃபேட்டு தான், ஃபேட்டு SNF தான்.
எஸ்என்எஃப் பொறுத்து தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால செவல மாடு விரும்பி வாங்குறீங்கண்ணே.
அதனால தான் செவலை தான் நமக்கு.
இது நல்லா ஃபேட் நல்லா இருக்குமாண்ணே?
ஆ நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கும்.
ஆ செவலையில் தான் நல்லாயிருக்கும். ம்.
Okay thank you.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான கிடையாது.
ஓகே.
6 பல்லு, நல்லா சந்தன பல்லு, பிஸ்கட் கலர்னு சொல்லுவாங்க, சந்தன பல்லுன்னு சொல்லுவாங்க.
ம்.
நல்ல தரமான கெடேரி. இன்னும் கண்ணு போகிற பார்த்தீங்கன்னா 15 நாள்லேருந்து 20 நாள் டைம் ஆகணும்.
ஓகே. Okay brother.
கறவை வந்து பார்த்தா தலையத்தில் 15 லிட்டர் கறந்த மாடு. இது ரெண்டாவது நீத்து மாடு.
ம்.
சுழி சுத்தமான மாடு, நல்ல கலரில் அருமையான கலரு. மூஞ்சி எல்லாத்துக்கும் பிடிக்கூடிய கலர்னா அது ரேரான கலர் இது.
எல்லாத்துக்கும் பிடிக்கும் இந்த கலர்னா பிரதர்? ஆ. ஓகே.
ஜெர்சியில் நல்லா கிராஸ் டைப்பான மாடு.
ம்.
வெயில் மழை பண்ணி எல்லாத்துக்கும் அருமையாக தாக்கும். ஃபேட் டெஸ்ட் நல்லா இருக்கணும்.
ம்.
சுழி சுத்தமான மாடு. மடி வச்சு தான் பார்க்கறதுக்கு நல்லா பவராக தெரியும். இப்போ மடி கம்மியாக இருக்குது, மடி ஃபுல்லாக வச்சு தான் பார்க்கறதுக்கு பவராக தெரியும்.
ஓகே பிரதர். ம்.
20 நாள் டைம் ஆகணும்.
ம்.
நல்லா காம்பு பாருங்க, நல்லா பீசுறதுக்கு நல்லா இருக்கும். கையிலையும் பீசிக்கலாம், மிஷின்லையும் பீசிக்கலாம்.
நல்லா ரோஸ் காமண்ணே,
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. கெடியர் நல்லா குணமானமான கெடியர்ண்ணா.
ஜம்முன் இருக்குண்ணே.
பாருங்க குணத்தை பாருங்க, நல்லா குணமானம்.
Okay brother.
நல்லா மடி வெளியே தெரியாதுண்ணா.
ஓகே.
காலுக்குள்ளே தான் மடி கர கறக்க பால் வரும். நல்லா மடி லூஸ் ஃபுல்லாக இருக்குது.
சரட்டை முடி அப்படி தானே?
ஆமாண்ணா, மாதிரி மடி லூஸ் பாருங்க ஃபுல்லாக இருக்குது. அதாவது தரமான கிடையாது, நெய் கட்டான மாடு இதெல்லாம்.
ஓகே பிரதர். ம்.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு ஜெர்சி.
வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்குமே ஜம்முன் இருக்கு.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HFல கிராஸ் டைப்பான மாடுங்கண்ணா.
Okay brother.
நல்ல ஹெவி சைஸான மாடு. ரெட்டை முதல் ஹெவி சைஸான மாடு.
ம்.
கண்ணு போட்டிருக்குண்ணா. கண்ணு நேத்தான் போட்டிருக்கு. கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு.
ஓகே.
கறவை 2 நேரம் 25 லிட்டர் கேரண்டி கொடுத்தே கொடுக்கலாம். எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஆ.
வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ம்.
கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்குண்ணா.
ம்.
நல்ல ஹெவி சைஸான ரெட்டை முதல்ல ஜெய்ஜாண்டிக்கான மாடு.
பண்ணைக்கு ஜம்முன் இருக்குண்ணா பிரதர்.
பண்ணைக்கெல்லாம் ஜம்முன்னு இருக்கணும். கறவைக்கு தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சீம்பால் நேற்று ஒரு 10 லிட்டர் பால் வந்துச்சு. இன்னைக்கு காலைல ஒரு 7 லிட்டர் இருக்கணும்.
ம்.
சீம்பால் நல்லா பால், சீம்பால் நல்லா கறவணும்.
ஓகே.
கறவை 25 லிட்டர் காலைல 13 சாயந்தரம் எல்லாம் சொல்லி கறக்கூடிய மாடு. HFல ஹெவி சைஸான மாடு, கிராஸ் ப்ரீடு, சுழி சுத்தமான தெளிவான மாடு.
ஓகே ஓகே பிரதர். ம்.
கையிலையும் பீசிக்கலாம், மிஷின்லையும் பீசிக்கலாம். நல்ல குணமானதில் அருமையான கையில் தண்ணி அடித்தா குப்புன்னு சுரந்துங்க. இந்த மாதிரி மாடலாம் கண்ணே தேவையில்ல.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
நல்ல மடி, நல்லா ஜுரம் அடிச்சு நல்லா டாப் குவாலிட்டியான மாடு. மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு, நல்லா சொரம் அடிச்சிருக்குண்ணா.
நல்லா சொர அடிச்சிருக்குண்ணே பிரதர். ஓகே ஓகே,
பிரம்மாண்டமான மடி செட்டு, டாப் குவாலிட்டியான மாடு. ரெட்டை முதல் ஹெவி சைஸ், என் கழுத்து வரைக்கும் இருக்கக்கூடிய மாடுண்ணா.
நல்ல ஹெவி சைஸான மாடு,
ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு இதெல்லாம். நம்ம பண்ணையில் ஸ்டார்டிங் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 80லேருந்து 120 130 வரைக்கும் நம்ம பண்ணையில் மாடு இருக்குண்ணா. அது 80 லோ பட்ஜெட்டில் நம்ம பண்ணையில் எப்பயும் மாடு வராது. நம்மள்ட்ட ஹெவி சைஸில் கறவை அதிகமாக வாங்குறவங்க தாராளமாக நம்ம பண்ணைக்கு ஃபோன் பண்ணலாம். 80,000க்கு மேவலையில் வாங்குறவங்க தாராளமாக நம்ம ஃபோன் பண்ணிட்டு வரலாம் எப்பயுமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் வத்த கறவை, வளர்ப்பு கண்ணுக்குட்டி அதெல்லாம் நம்ம எப்பயுமே வாங்க மாட்டோம்னா.
குறைஞ்சோல மாடு.
குறைஞ்ச வரமாக நம்ம வாங்க மாட்டோம். நம்மள்ட்ட சைஸ் ஹெவி சைஸான மாடு தான் இருக்கும், இளங்கன்று மாடு தான் இருக்கும். கண்ணு போட்டு 2 மாதம் 3 மாதத்துக்கு கறவையில் அது மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரி மாடு நம்ம பண்ணைக்கு வராதுண்ணா. நம்மள்ட்ட கண்ணு போட்டு ஒரு நாள் 2 நாள் அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ள இருக்கிற கண்ணு மாடு தான் இருக்கும். செனமா நம்மள்ட்ட இருக்கலாம். கண்ணு போகிறது ஒரு 10 நாள் 20 நாள் டைமில் தான் கண்ணு போகிறது மாடு இருக்கும். 80,000க்கு மேவலையில் மாடு வாங்கினா தாராளமாக நம்மளுக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க வரலாம்ண்ணா. ஹெவி சைஸ் மாடு இருக்கும், தாராளமாக வந்து வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி நம்ம பண்ணையில் மாடு பார்த்தீங்கன்னா எல்லாமே செலெக்ஷனான தெளிவான மாடு தான் இருக்கும். இப்போ மாடு நம்ம இங்கே ஒரு நம்ம இருக்கிற வாழப்பாடினா இப்போ வாழப்பாடிலேருந்து ஒரு சுற்று வட்டாரம் ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டரில் இருக்கவங்க மாடு சென மாடு நல்லா ஹெவி சைஸில் இருக்கிற மாடு விற்கணும்னு நம்ம நினச்சாங்கன்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணலாம். நம்ம போய் நேரில் போய் பார்க்கலாம்ண்ணா.
ஓகே
ரொம்ப லாங்கில் இருக்கிறவங்களாம் ஃபோன் பண்ண வேணாம், போக முடியாது. 60 கிலோமீட்டர் இருக்கிறவங்க சுத்தோட்டா இருக்கிறவங்க ஃபோன் பண்ணலாம், போய் வாங்கி பார்க்கலாம். நம்ம மனசுக்கு பிடிச்சுன்னா பேசினா அப்போயே அமௌண்ட் கொடுத்து ஏற்றிட்டு வந்துடலாம், நம்ம பண்ணைக்கு ஏற்றிட்டு வந்துடலாம்ண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா.